வணக்கம் அண்ட் welcome to Solaithendral கதை நேரம். இன்னைக்கு நாம ஒரு சங்க காலத்து கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பரம்பு நாட்டை ஒரு மன்னர் ஆண்டு வந்தார். அவர் அந்த நாட்டை ரொம்ப செல்வ செழிப்பாக வச்சிருந்தாரு. மக்கள் மனசுல ரொம்ப இடம் பிடிச்சிருந்தாரு. ஏன்னா அவர் வள்ளல் குணம் கொண்டவர். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சேர சோழ பாண்டிய மன்னருக்கு அவர் மேல ஒரு பொறாமை உண்டு பண்ணிச்சு. அதனால தனித்தனியா படை திரட்டி போர் தொடுக்கிறாங்க. ஆனா இறுதியில அந்த மன்னர் தான் வென்றுறாரு. இவங்கெல்லாம் தோத்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு ரெண்டு அழகிய அன்பான அறிவான பெண்கள் இருந்தாங்க. அவங்கள திருமணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு தூது அனுப்பி கேட்குறாங்க மூணு பேருமே தனித்தனியாக. ஆனால் அந்த மன்னர் மறுத்துடுறார். ஒருத்தருக்கு ஓகே சொல்லிட்டு ஒருத்தருக்கு நோ சொன்னால் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு மூணு பேருக்குமே அவர் நோ சொல்லிடுறாரு. இதெல்லாம் இன்னும் அவங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணிச்சு. அதனால என்ன பண்ணுறாங்க, போர் தொடுத்து நேரடியாக தொடுத்தா அவரை வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு சூழ்ச்சியில் அவரை வென்றுடுறாங்க. அந்த மன்னர் வந்து இறந்து போயிடுறார். அவர் இறந்த அப்புறமா அந்த பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏழ்மையில தள்ளப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த மன்னரோட நண்பர் புலவர் கபிலருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. உடனே அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளையும் அவரோட குடிசைக்கு கூட்டிட்டு போய் தன்னோட பெண்களா அவங்கள பார்த்துக்கிறாரு. இவங்களுக்கு திருமண வயது இருக்குது அப்படிங்கிறதால அவங்களுக்கு திருமணம் முடிக்கணும் அப்படின்னு நிறைய இடத்துல அவர் வரன் பார்க்குறாரு. ஆனால் சரியா அமையலை. இந்த பெண்களுக்கு ரொம்ப கவலையாயிடுது. கபிலர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, நம்ம வாழ்க்கையில எதுவுமே நடக்கலையே அப்படின்னு அவங்க கவலையாக உட்காந்துட்டு இருந்த சமயம் அவங்க குடிசையை நோக்கி ஔவையார் வரதா இந்த கதை சொல்லப்படுது. ஔவையார் வந்து உடனே வாக்குறுதி கொடுக்குறாங்க, இந்த ரெண்டு பெண் குழந்தைகளையுமே நான் வந்து திருமணம் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இறுதியில் இந்த பெண்களை மலையமான் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த தேவிகனுக்கு சீரும் சிறப்புமாக திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க ஔவையார் அப்படிங்கிறதோட இந்த கதை முடியுது. இப்போ நீங்கள் கேட்கலாம், இவங்க அப்பா யார் அப்படின்னு. முல்லைக்கு தேர்த்தந்த பாரி தான் அங்கவை சங்கவையோட அப்பா. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.